நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் நாளைக்காக வேண்டி எந்தவித சேமிப்பும் வைக்க மாட்டார்கள். அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரிவாயத் செய்றாங்க, கான நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா யத்தகிரு ஷைஅன் லிகதின். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாளைக்காக வேண்டி ஒரு ரூபா கூட, ஒரு தீனார் கூட, ஒரு திரகம் கூட சேமித்து வைக்க மாட்டாங்க. நாளைக்கு அல்லாஹ் பார்த்துக்குவான் என்ற முழு தவக்கலோட, முழு நம்பிக்கையோடு அல்லாஹ்வின் மீது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்பிக்கை வைத்திருந்தார்கள். இதே போல வரக்கூடிய ஹதீஸில் அம்மை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் ரிவாயத் செய்கிறாங்க, அண்ணன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான யக்பலுல் ஹதியத வயுசீபு அலைஹா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் யாராவது அன்பளிப்பை கொண்டு வந்து கொடுத்தார்கள் என்பதாக சொன்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அன்பளிப்பை ஏற்றுக்கொள்வார்கள், வாங்கிக்குவாங்க. அதே மாதிரி அந்த அந்த ஹதியாவை வாங்குவது மட்டுமல்லாமல் வயுசீப அலைஹா, அதற்கு பகரமாக அவர்களும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஏதாவது அன்பளிப்பை வழங்கி விடுவார்கள் என்பதாக அம்மை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்றாங்க. எனவே இந்த பழக்கம் நம்மிடத்தில் இருக்கணும். நண்பர்களாக இருந்தாலும் சரி, மனைவி மக்களாக இருந்தாலும் சரி, பெற்றோர்களாக யாராக இருந்தாலும் சரி, அன்பளிப்பை கொடுத்து அன்பை பெற வேண்டும் இன்ஷா அல்லாஹ். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருக்கும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபுவத் பட்டம் பெற்றதற்கு பிறகு பதிமூன்று ஆண்டுகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவில் இருந்தாங்க. அந்த பதிமூன்று ஆண்டுகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது வஹி இறங்கி கொண்டே இருந்தது. அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்ததற்கு பிறகு மதீனாவுக்கு போனாங்க. மதீனாவில் பத்து ஆண்டுகள் இருந்த போதிலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த பத்து ஆண்டும் வஹி இறங்கி கொண்டே இருந்தது. அதாவது முழு குர்ஆன் இறங்குவதற்கு இந்த பக்கம் மக்கால பதிமூணு, அந்த பக்கம் மதீனால பத்து, இருபத்தி மூன்று ஆண்டுகளில் முழு குர்ஆனை அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா வஹீயின் மூலமாக இந்த உம்மத்திற்கு கொடுத்தான். சுப்ஹானல்லாஹ். அதற்கு பிறகு வதுஃபிய வஹுவ இப்னு ஸலாசின் வசித்தீன். அதற்கு பிறகு சொல்கிறாங்க, நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு அவருடைய ரூஹ் பிரியும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அறுபத்தி மூன்று ஆண்டுகளாக இருந்தது என்பதாக சொன்னாங்க. அல்லாஹ் நம் அனைவருக்கும் நபியின் நேசத்தை தந்தருள்வானாக. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முழு முஹப்பத்தை அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக செலவாத்துகளை சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நெருக்கத்தை நாளை மறுமையில் அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. ஆமீன்.